வணக்கம். நமசிவாய். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Rameshwar Jothidam தங்களை அன்புடன் வரவேற்கிறது. குருபியோ நம. நம்ம வந்து நிறைய ஜோதிட தகவல்கள், ராசிகளின் பயன்கள் மற்றும் ஏனைய விஷயங்களை வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வந்தோம். இப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து வீடியோ பதிவு கொஞ்சம் வேலை நிமித்தமாக போட முடியல. இப்போ வந்து இந்த குரோதி வருஷம் இப்போ பிறக்க போகுது. அதாவது வருகிற 13/4/2024 அன்னைக்கு இரவு 8:10க்கு இந்த குரோதி ஆண்டு தமிழ் வருஷம் பிறக்க போகுது. இந்த தமிழ் வருஷம் வந்து 60 தமிழ் ஆண்டுகளில் 38வது ஆண்டாக இருக்குது. இந்த குரோதி வருஷம் எப்படி பிறக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதில் யார் யார் என்னென்ன எந்தெந்த ராசிகள் எப்படி பயனடைய போகிறாங்க அப்படிங்கிற விவரத்தையும் நம்ம மேலோட்டமாக பார்ப்போம். குறிப்பாக வந்து எல்லாத்துக்குமே வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தனிப்பட்டவருடைய ஜாதகத்தை தவிர்த்து மற்ற எந்த கோச்சார பலனும் அவ்வளோவா வேலை செய்யாது. பொதுவாக இந்த தமிழ் வருஷத்துடைய பலன் வந்து உலக ரீதியாகவும் நம்மளுடைய ஒட்டுமொத்த நாட்டினுடைய அமைப்பு எப்படி இருக்கும், அந்த மக்கள் என்னென்ன பயனடைவாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. அதன் அடிப்படையிலே நடக்குது. இப்போ இந்த வருஷம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 13/4/2024 சனிக்கிழமை இரவு 8:10க்கு சுக்லபட்ச வளர்பிறை சஷ்டி திரி மிருகசிரிச நட்சத்திரத்தில் மிதுன ராசியில் விருச்சிக லக்னத்தில் சனி ஓரையில் செவ்வாய் மகா திசையில் சுக்கிர புத்தி புதன் அந்தரத்தில் இந்த குரோதி ஆண்டு பிறக்கிறது. நல்லபடியாக பிறக்கட்டும், எல்லாரும் சுபிட்சமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த Rameshwar Jothidam எல்லாரையும் வாழ்த்துகிறது, வணங்குகிறது. எல்லோரும் இன்புற்றிருக்க சர்வேஸ்வரனை பிரார்த்தித்துக் கொள்வோம். அது பக்கம் இருக்கும். இந்த குரோதி ஆண்டில் வந்து ராஜாவாக வருவது யார் அப்படிங்கிறதுனா செவ்வாய் பகவான். சேனாதிபதி, மந்திரி மற்றும் மகா மேகாதிபதி, அர்க்காதிபதி என்று சொல்லப்படுகிறதுக்கு வரக்கூடியவர் சனி பகவான். இதில் குறிப்பாக என்னன்னு கேட்டீங்கன்னா, மந்திரி சேனாதிபதி என்று சொல்லப்படுகிற இந்த இரண்டுக்கும் வந்து சனி வர்றார், அதிபதியாக வர்றார். இதில் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உற்பத்திகள் நல்லா இருக்கும். கனரக உற்பத்திகள், பெரிய பெரிய நிறுவனங்கள் புதுசாக தோன்றும், புதிய கண்டுபிடிப்புகள்லாம் உருவாகும். பெரிய பெரிய நிறுவனங்களோட நம்மளுடைய நாடு வந்து மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தங்கள்லாம் போட்டு நிறைய செய்யும். நிறைய பேர் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். மக்கள் வந்து எல்லாமே, ஆனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யணும். ரொம்ப மக்கள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களில் தலையிடக்கூடாது. தேவையற்ற விஷயங்களில் மக்கள் தலையிடும்பொழுது பொருள் விரயமும் பண விரயமும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லா திசைக்கு எல்லா ராசிக்குமே உண்டு. இந்த குரோதி வருஷங்கிறதே ஒரு சிறப்பாக அமையவில்லை. அதாவது இதனுடைய லாபம் பார்த்தீங்கன்னா 47% தான் இருக்குது. இதற்கு வந்து விரயம் என்று சொல்லக்கூடியது 71% இருக்குது. அப்போ அதிகபட்சமாக 24% என்பது வரி விதிப்பால் மற்ற ஏனைய அரசாங்கத்துடைய திணிப்பால் வந்து தான் இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் சரி செய்வார்கள். அப்படி ஒரு சூழ்நிலையில் சொல்லப்பட்டிருக்கு பஞ்சாங்கங்கள். மக்கள் வந்து பொதுவாக வந்து நிறைய சம்பாதிப்பாங்க, அதுக்கு 2 பங்கு செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. காசு பணத்தை எவ்வளோக்குள்ள செய்கிறோமோ அதை விட நோய் நொடிகளும் ஈக்குவலாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாரும் உடல்நிலையும் பத்திரமா பார்த்துக்குங்க. இந்த ஆண்டில் வந்து மே மாதம் வருகிற மே மாதம் 1/5 வந்து மட்டும் குரு பெயர்ச்சி நடக்குது. மற்ற எந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியும் இந்த வருஷத்தில் கிடையாது. ராகு கேது மற்ற எதுவும் பெயர்ச்சியும் கிடையாது. குரு பெயர்ச்சி மட்டும் 1வது மாதம், அதாவது 1/5/2024 அவர் வந்து ரிஷபத்துக்கு போகிறார். மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். ராகு பகவான் வழக்கம் போல் மீனத்திலையும் கேது பகவான் கன்னிலையுமே தொடர்ந்து இருப்பார்கள். இவருடைய பலன் இருக்கும். அதே போல் சனி பகவான் கும்பத்திலேயே இருப்பார். ஒன்றும் இதில் இவருடைய மாற்றங்கள் சனி எந்த மாற்றங்களுமே இந்த குரோதி ஆண்டில் நடக்கப் போவது கிடையாது. ஸோ இப்போ வந்து நம்ம இதில் என்ன விரயங்கள், என்ன மக்கள் எப்படி இருப்பாங்கிறத பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கிறத வந்து ஒரு சின்ன ஒரு விஷயமா நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அவங்க பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கிறாங்க, இந்த வருஷத்து பலனைப்படி பார்த்தோம்னா மழை குறைவாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மழை நீர் சேமிப்பின்றி கடலில் கலக்க நேரிடும் என்று சொல்கிறாங்க. மேகாதிபதி தனது சொந்த வீட்டிலும் சுக்கிரன் புதன் ராகு மூவரும் மீனத்திலும் குரு வீட்டில் இருப்பதால் புதிய வைரஸ் கிருமிகள் பரவுவதற்கு வாய்ப்பு உண்டு என்று பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சித்திரை மாதம், அதாவது இந்த வருஷ பிறப்பு ஞாயிற்றுக்கிழமை வருவதால் நல்ல மழைகள் பெய்யும். ஆனால் அந்த மழையை நம்ம சேமித்து வச்சிருக்கோமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா கருதப்படுகிறது. நோய்கள் வந்து மனிதனை வந்து மிகவும் அச்சுறுத்தும் என்று சொல்லப்படுது. அதற்கு நிகரான மருந்துகளும் கண்டுபிடிக்கப்படும். இந்தியா வந்து புதிய மருந்துகளை கண்டுபிடித்து உலகளவில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். சித்த மருத்துவத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு என்று சொல்லப்படுகிறது. காவல்துறையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அரசாங்கத்தில் புதிய சட்டங்கள் போடுவார்கள். அரசாங்கத்தில் புதிய புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அரசியல் புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. சில அரசியல் தலைவர்களுடைய ஆயுட்காலங்கள் முடிவடையக்கூடிய காலங்களும் இருக்குது. முக்கியமான அரசியல் தலைவர்களுடைய ஆயுட்காலங்கள்லாம் இப்போ முடிவடையக்கூடிய காலகட்டமாகவும் சொல்லப்படுது. ஸோ எல்லாருமே கொஞ்சம் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறணும், நிதானமாக பார்த்துக்கணும். மக்களுக்கு தீராத வயிற்று வலி என்று சொல்கிறார்கள் பஞ்சாங்கத்தில். பணப்புழக்கம் இருக்காது, பொருளாதாரம் சிறப்பாக இருக்காது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் எல்லாமே நடக்கும். ஆனால் என்னென்னா பயனுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்கும் என்று சொல்லப்படுது. இதெல்லாம் வந்து பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஏன் அப்படிங்கிற செவ்வாய்ங்கிறவர் ராஜாவாக வர்றார். அப்போ செவ்வாய்ங்க ராஜாவாக வரும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள், நிலம் சம்பந்தமான ஏதாவது பூமிக்குள்ளிருந்து அந்த வெடிப்புகள், மண் அரிப்பால் ஏற்படக்கூடிய விளைவுகள். இப்போ வெளிநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பூகம்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்கிறான். அது மட்டும் இல்லை, நீர்னாலையும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ சனி வந்து ராஜாவாக வர்றார். அப்போ தீர்ப்பு இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக நான் சொல்லக்கூடியது, எல்லாரும் கொஞ்சம் கவனமாக இது நீங்கள் உள்வாங்கிக்கிறங்க. இது விளையாட்டு இல்லை. நீங்கள் நேர்மையாக இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருந்து 5 பைசா கூட தப்பாக இறைவன் எடுக்க மாட்டான். நீங்கள் ஏன்னா இருக்கிறது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தைரியத்துக்கு அதிபதி தான் செவ்வாய். அவர் ராஜாவாக வர்றாரு.
நியாயவான் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து ராஜ சேனாதிபதியாக வர்றார், மந்திரியாக வர்றார். அப்போ தீர்ப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிறோங்க. சரியாக இருக்கிறவன் நல்லா இருப்பான், அவனுக்கே ஆபத்து தான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவன் வந்து சரியில்லாதவனோட இருக்கிறதுனால சில நேரங்களில் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது மிரட்டுறதற்காக பயப்படுறதுக்காக சொல்லப்படல, பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் எல்லாரும் என்ன பஞ்சாங்கம் வாங்கி படித்து பார்த்துக்கோங்க. காமன் இன்ஸ்ட்ரக்ஷன் இதுதான். ஸோ இதெல்லாம் விட எல்லாத்துக்கும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய சுய ஜாதகம் சுய தலையெழுத்து என்று ஒன்று இருக்கிறது. அதன்படி தான் எல்லாமே நடக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த கோச்சார பலன் என்பது பொதுவாக நடக்கக்கூடிய விஷயங்களில் நாம் உள்ளே இருக்கோம். ஸோ அதனுடைய பாதிப்புகள் நம்மளை எந்த அளவுக்கு பாதிக்குங்கிறத மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். புரியுதா? தனிப்பட்ட முறையில் ஒரு கோச்சார பலனோ தனிப்பட்ட நடக்கக்கூடிய ஒரு குரு பயிற்சியோ சனி பயிற்சியோ யாரையும் எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் ஒரு பெரிய மாற்றத்துக்கு நடுவில் நம்ம உள்ளே உட்காரும் பொழுது நமக்கு சின்ன சின்ன விளைவுகளை நாம் சந்திக்க நேரிடும். எங்கேயோ வெடி வெடிச்சா நம்ம காதை புத்திரம் இல்லையா? அதுபோல் ஒரு பெரிய சத்தம் நம்ம வீட்டுக்கிட்ட இல்லாட்டாலும் எங்கேயோ வெடித்தாலும் ஒரு அச்சுறுத்தல் இருப்பது போல் இந்த கால மாற்றம் நிகழ்கிறது. இந்த கால மாற்றத்தில் நடக்கக்கூடிய இந்த பெயர்ச்சியானது, இந்த வருட பிறப்பானது இப்படித்தான் இருக்குது. ஒரு காலத்தில் வந்து 60 ஆண்டுகளுக்கு முன்னால் இதே குரோதி ஆண்டில் தான் வந்து மிகப்பெரிய கடல் சீற்றம் ஏற்பட்டு ராமேஸ்வரத்தில் மிகப்பெரிய பாதிப்புகள் உண்டானதாக சொல்லப்படுகிறது. அதில் பெரும்பகுதி அழிஞ்சு கடலுக்குள்ளேயே போயிருச்சு. அதே போல் கூட இந்த ஆண்டுகள் ஏற்படலாம்னு சொல்லி ஜோதிட வல்லுநர்கள்லாம் சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு அது நடக்கும் அப்படின்னு தெரியல. ஆனால் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் என்பவர் ரொம்ப முக்கியமாக அவர் இந்த வருஷத்தை நகர்த்தி கொண்டு போவார். அதே நேரத்தில் சனி என்பவர் நல்லபடியாக எல்லாத்துக்கும் சரியான முறையில் எல்லா விஷயத்தையும் சொல்வார். அதன்படி கேட்டு சரியாக எல்லாரும் நடந்தாங்கன்னா, அவங்களுடைய வாழ்க்கையில் இயல்பான போக்கில் இருந்தாங்கன்னா எந்த விதமான பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. உடம்பை மட்டும் பத்திரமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். உணவு பழக்க வழக்கங்களை கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். உடற்பயிற்சி செய்யுங்கள், நல்லபடியாக தூங்க, செல்ஃபோன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போதுமான அளவு பார்த்துட்டு மிச்சத்தெல்லாம் வந்து நீங்கள் தூக்கி ஓடம் விட்டு வச்சுருங்க. உங்களுடைய கடமையை வந்து செய்ய எந்த காலத்தையும் தவறாதிருங்க. முடிந்த அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க, கோயில்களுக்கு போகுங்க, அம்மன் வழிபாடு செய்யுங்க, முருகனை வழிபடுங்க. இந்த செவ்வாய் ராஜாவாக இருக்கிறதுனால முருகன் வழிபாடு செய்யுங்கள், அம்மன் வழிபாடு செய்யுங்கள். அம்மை நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்னு சொல்லப்படுகிறது. ஸோ மாரியம்மன் இந்த மாதிரி இடங்களில் எந்த இடத்துல போனாலும் நல்லா கூழ் இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா வாங்கி சாப்பிடுங்க, தப்பாக எடுக்காதீங்க. அதெல்லாம் வந்து உடம்புக்கு நல்லது. குளிர்ச்சியான ஆகாரங்களை எடுத்துக்கிறங்க, பழங்களை நல்ல பழங்களை வாங்கி சாப்பிடுங்க. மற்றபடி என்ன விழிப்போடு இருந்தீங்கன்னா இந்த குரோதி ஆண்டுங்கிறது அது வாட்டுக்கு போயிடும், எந்த பிரச்சனையுமே ஏற்படுத்தாது. எல்லோரும் வளமுடன் வாழணும், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்மளுடைய ராசி இந்த ஆண்டில் வந்து எப்படி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி ஒரு அமைப்பு இருக்குங்கிறத ஒரு ஜென்ரலாக மட்டும் பார்ப்போம். இது வந்து ஒரு கோச்சார பலன் தான், இதுபடி தான் எல்லாத்துக்கும் இருக்கும் அப்படின்ட்டு சொல்ல முடியாது. இப்போ மேசராசியை எடுத்துக்கிட்டீங்கன்னா, மேசராசியில் வந்து தான் சூரியன் வந்து இடம்பெயர்ந்து வர்றார். இப்போ சூரியன் இடம்பெயர்ந்து அங்கே வந்து அவர் எப்படி இருப்பாங்கன்னா உச்ச பலத்தோடு இருப்பார். மேசத்தில் வந்து சூரியன் உச்ச பலத்தோடு இருப்பார். அவர் நேராக 7ஆம் இட துலாத்தை பார்க்குறார். அது உலகம் இருக்கட்டும். மேசராசிக்கு என்ன பலன் ஏற்பட போகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப தைரியமாக இருப்பாங்க. இது வரைக்கும் ஒரு மன தைரியம் அந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு விஷயங்கள்ல அவர் செய்யக்கூடிய தயக்கங்கள்லாம் இதெல்லாம் போயிடும். என்ன மே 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 மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு இவற்றை இருந்த குரு பகவான் ரிஷபத்துக்கு போகிறதுனால இது வரைக்கும் குருவால் ஏற்பட்ட சில தனிப்பட்ட லாபமும் அவங்களுக்கு இருக்காது, நஷ்டமும் இருக்காது. அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு இதுவரை உடல் உபாதைகள் பல விஷயங்கள் பல சின்ன சின்ன தடங்கள்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் இப்போ மாறிடும். சூரிய பகவான் ஆட்சி பெற்று அந்த ராசிக்காரர்கள் உண்மையிலேயே இந்த ட்ரிப்பு ஒரு பெரிய லக்கு தான் சொல்லணும். ரொம்ப வலுவாக இருப்பாங்க.
11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அவ மேசத்துக்கு கும்பம் இடத்துல சனி எப்பயும் போல் அங்கேயே தான் இருக்கார். தொழில் சம்மந்தமான விஷயங்கள், கனரகம் சம்மந்தமான விஷயங்கள், தொழில் சம்மந்தமான மற்ற எல்லா இது விடுபட்ட அனைத்துமே வந்து நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும். உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறோங்க. எந்த சூழ்நிலையிலையும் வந்து சாதாரண காய்ச்சல் தானே, தலைவலி தானே அப்படின்னு சொல்லிட்டு உடல் நோய்களை வந்து இங்கே தள்ளி போடாதீங்க. மேசராசியை பொறுத்தவரைக்கும் மிதமாக போகும். உடல் உபாதைகள் வராமல் பார்த்துக்கிறோங்க. எதுலையும் கையெழுத்து போட வேணாம். குடுக்கல் வாங்கல் விஷயங்கள், இந்த மாதிரி விட்டு போன விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா பாலிசாக பேசி அதெல்லாம் வாங்குறதுக்கு பாருங்கள். மற்றபடி பெரிய லெவலில் உங்களுக்கு இந்த ட்ரிப்பு எந்த விதமான மாற்றத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தாது. இந்த குரோதி ஆண்டு நல்லபடியாகவே உங்களுக்கு அமையும். அடுத்தபடியாக ரிஷபம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு 12ஆம் இடத்துல குரு வந்து இருக்கார். அவர் வந்து 12 அதே மாதிரி ஆட்சி பெற்ற சூரியன் இருக்கார். இந்த சூரியன் இருந்து கொண்டு இவ்வளோ இப்போ அவருக்கு என்ன செய்ய போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மே 1க்கு பிறகு அவங்களுக்கு சின்ன மாற்றங்கள் ஏற்படும். சில தடைகளான விஷயங்கள் மாறும். விடுபட்ட எந்த விதமான செயல்பாடுகளும் இது வரைக்கும் தடைபட்டு இருந்துச்சுன்னா அதுக்கெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக வந்து அவங்க வந்து வெளி வட்டார தொடர்பில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளி வட்டார தொடர்பில் ஏன் அப்படிங்கிற நான் சொல்ல வரேன்னா, இது வரைக்கும் அவருக்கு வந்து நிறையா விஷயங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். சில நேரங்களில் எதிர்பாராத சில விஷயங்கள்லாம் அவர்களுக்கு நடந்திருக்கும். அப்புறம் அந்த மாதிரி காலங்கள் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் அதாவது இவருடைய ராசிக்கு, அதாவது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய ராசிநாதன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிர பகவான். இவர் எங்கே இருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மீனத்தில் உச்சம் பெற்று இருக்கார். ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் இப்போ தன்னுடைய ராசிகளில் இருக்கக்கூடிய இவங்களை வந்து நல்லா ஒரு வலுவான ஒரு பலனை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் கொஞ்சம் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், அந்த மாதிரி தோல்விகள், பயங்கள் அந்த மாதிரி இருந்தது. விடுபட்ட அந்த செயல்பாடுகள்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நிச்சயம் மாறி மே மாதத்துக்கு பிறகு நல்லா இருப்பீங்க. ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்துச்சுன்னா இமிடியேட்டாக பாருங்கள், வயிற்று பிரச்சனைகளை பாருங்கள். மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. காசு, பணம், செல்வாக்கு, இதெல்லாம் இந்த கையெழுத்து போடுறது, ஜாமீன் கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு செய்யாதீங்க. நல்லபடியாக உங்களுக்கு இந்த குரோதி ஆண்டு எந்த விதமான ஒரு அசௌகரியத்தை ஏற்படுத்தாதுன்னு நம்புவோம். அடுத்து மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய ராசிநாதன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன் வந்து ஒரு நீசம் பெற்று இருக்கார். இப்போ புதன் வந்து மீனத்தில் நீசம் பெற்று 10ஆம் இடத்துல இருக்கார். இப்போ தொழில் சம்மந்தமான சில விஷயங்கள், தொழில் சம்மந்தமான சில முடிவுகள் இந்த மாதிரி எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. தொழில் சம்மந்தமான நிதானமான போக்கை கடைப்பிடிங்க. யார்கிட்டையும் வந்து எதிர்மறையான பேச்சுக்கள் பேசாதீங்க. எப்பயுமே தைரியமாக ஒரே மாதிரியாக ஒரே பேச்சை பேசி பழகுங்க. மாற்றி மாற்றி பேசுனீங்கன்னா அது பல இன்னல்களில் கொண்டு போய் உங்களுக்கு விட்டுரும். ஏன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்றிருக்கார். நீங்கள் செய்யக்கூடிய சரியான செயல் இருந்துச்சுன்னா நிச்சயமான முறையில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும்.
உங்கள் கோயில், குளம் இந்த மாதிரி இடங்களுக்கு ஏதாவது தான தர்மங்கள் பண்ணுங்கள். அநாத பிள்ளைகள் அந்த மாதிரி ஏதாவது கேட்டால் செய்யுங்க. முடிந்த அளவுக்கு வந்து யாருக்காவது உதவி பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு புண்ணிய காரியங்கள் சேர்றது மூலியமாக நீங்கள் சில விஷயங்களை தப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த குரோதி ஆண்டை பொறுத்த வரைக்கும் புத பகவான் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இப்போதைக்கு இருக்கார். அவர் மீனத்தை விட்டு மாறும் பொழுது உங்களுக்கு சின்ன சின்ன பலன்களை அவர் கொடுப்பார். இருந்த போதிலும் உங்களுடைய செயல்பாடை நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்கிறணும். உங்களுடைய பேச்சு வழக்கு, வெளிவட்டார தொடர்புகள், மற்ற எல்லா விஷயங்கள்லையுமே வந்து கவனமாக இருங்க. மற்றபடி எந்த பாதிப்புகளும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. அடுத்து கடகம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கும்பம் வந்து 8ஆம் இடத்துல சனி பகவான் வந்து ஆட்சியாக இருக்கிறாரு. அந்த ஆட்சியாக இருக்கிறது ஒன்றே ஒன்று தான், அவங்களுக்கு தாமதத்தையும் தடங்களை ஏற்படுத்தி கொண்டு மன உளைச்சலையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கும். பொதுவாக வந்து அவங்களுக்கு இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிதானமான போக்கை கடைப்பிடிக்க வேணும். எல்லா விஷயங்கள்லையும் தோல்வியும் வெற்றியும் சரிசமமாக தான் இருக்கும். நினச்ச உடனே உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. நினச்ச உடனே நீங்கள் நினச்ச விஷயங்கள் டக்குன்னு நடந்துடாது. மிகப்பெரிய எதிர்மறையான சம்பவங்கள், எதிர்மறையான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதையெல்லாம் சகிச்சுக்கிறங்க. ஏன்னா சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கார். உங்களுடைய பொறுமை தான் உங்களுடைய ஆயுதமாக நீங்கள் வைத்திருக்க வேண்டும். ஸோ உங்களுக்கு இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய மாற்றங்கள் ஒன்று இருக்காது. உடலை கவனித்துக் கொள்ளுங்கள். தலை சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் பார்த்துக்கொள்ளுங்கள். வயிற்று வலி சம்பந்தமான பிரச்சனைகள், உடல் உபாதைகள் எதுவாக இருந்தாலும் உடனடியாக பார்த்துக்கொள்ளுங்க. அது பெரிய லெவலில் கொண்டு போய் விடாமல் பார்த்துக்கிறங்க. மற்றபடி உங்களுடைய செயல்பாட்டை வழக்கம் போல் நீங்கள் செய்து கொண்டே வாருங்கள். இறைவனை உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும். அடுத்து சிம்மம். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துடைய ராசிநாதன் எங்கே இருக்கார்? உச்சமற்று இருக்கார். இப்போ சிம்மத்துக்கு வந்து ஒரு நல்ல வலுவான ஒரு தைரியமும் தன்னம்பிக்கை உருவாகக்கூடிய காலமாக இருக்கிறது. அதே நேரத்தில் அவருடைய களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துல வந்து சனி பகவான் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருக்கார். தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இவருக்கு மே மாதத்துக்கு பிறகு மே மாதத்துக்கு பிறகு குரு பகவான் 10ல் போகிறதுனால தொழில் சம்பந்தமான முடிவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுடைய தனிப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் யார்கிட்டையும் திணிக்காதீங்க. அது வந்து உங்களுக்கு எதிர்மறையான விஷயங்களை ஏற்படுத்திடும். ஆக உங்களுடைய தொழில் சம்பந்தமானதோ அல்லது நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடமோ அல்லது மற்ற எந்த விஷயங்களையும் உங்களுக்கு தனிப்பட்ட கருத்தையோ தனிப்பட்ட விஷயத்தை திணிக்காமல் எல்லோரும் ஒத்துப்போய் பொதுவான வழக்கமான ஒரு பணிகளை செய்தீர்களே ஆனால் உங்களுக்கு இந்த குரோதி ஆண்டு மிகவும் சாதகமாக அமையும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதுக்கு அடுத்தபடியாக கன்னி. கன்னி ஏற்கனவே நீங்கள் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தில் தான் இருக்கிய மன உளைச்சலில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். ஏன்னா ராகு பகவான் 7ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய வாழ்க்கையை சும்மா புரட்டி போட்டுக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் நல்லதும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. உங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய செயல்பாட்டில் இதே மாதிரி கடைப்பிடிச்சிக்கிட்டே வந்துருங்க. இப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. கண்டிப்பான முறையில் உடல் சம்மந்தமான பிரச்சனை, அதுக்கு தக்கமான மருத்துவம் நீங்கள் எடுத்துக்கிறீங்க. உங்கள்கிட்ட கேது பகவான் இருக்கிறதுனால, கேது பகவான் உங்களிடம் இருப்பதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் மருத்துவ ரீதியான அனைத்து வசதிகளையும் உங்களுக்கு செய்து கொடுப்பார். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் தன்னம்பிக்கை இழக்காதீங்க. நிறைய நேரங்களில் உங்களுக்கு தன்னம்பிக்கை இழக்கக்கூடிய தருணங்கள் ஏற்படும். அந்த மாதிரி ஏற்படும் போது நீங்கள் ஏன்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் உங்களிடம் 6ஆம் இடத்துல இருக்கார். அவர் சில சில எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் நல்ல கட்ஸாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய தன்னம்பிக்கையை உடைச்சும் உடையக்கூடிய தருணங்களும் ஏற்படும். ஸோ நீங்கள் என்ன எதிர்பாராத விஷயங்களில் லாபங்கள் உண்டாகக்கூடிய காலகட்டமாக அந்த குரோதி வருஷம் உங்களுக்கு இருக்குது. வெளிநாட்டு யோகம் இருக்குது, எதிர்பாராத சம்பாத்தியம் வரக்கூடியது இருக்குது, பதவி உயர்வுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 6ஆம் இடத்துல சனி உட்காந்து உங்களுக்கு ஜம்முன்னு எல்லா விஷயத்தையும் சக்ஸஸ்ஃபுல்லாக்குவார். நிச்சயமாக வந்து உங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கணும் அப்படிங்கிற இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் புத்தி கூர்மையாக இருங்க. ஆல்ரெடி நீங்கள் புத்தி கூர்மை தான். உங்களுடைய விஷயத்தை நீங்கள் எல்லாரோடையும் பழகி பார்த்து அதன்படி நடந்துக்கிறீங்க. உங்களுடைய தனிப்பட்ட முறையில் உங்களுடைய தனிப்பட்ட அந்த செல்வாக்கை பயன்படுத்தி எதுவும் செஞ்சிட வேணாம். எல்லோரோடையும் ஃப்ளோட்டிங் அதே மெத்தடில் போனீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ஹைஜீனிக்காக நல்லா தெளிவாக இருந்தீங்கன்னா நீங்கள் எப்பயும் போல் அதில் இருந்து டாப்பாக வந்துடுவீங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போதைக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லோரோடையும் பழகுங்க, எல்லோரோடையும் இருங்கள், எல்லோரும் ஒரே மாதிரி போங்க. உங்களுடைய அறிவை பயன்படுத்தி எந்த இடத்துல நீங்கள் வெளியில் வரணுமோ அந்த இடத்துக்கு மட்டும் வந்தால் போதும். ஆரம்பத்திலேயே அதை பயன்படுத்த வேண்டாம். உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ளுங்கள், முருகப்பெருமானை வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லா வல்ல எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியை நீங்கள் நான் புதன்கிழமை புதன்கிழமை வணங்குங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். அடுத்தபடியாக துலாம். துலாம் இப்போ என்ன குறைச்சல் இருக்கியே, நல்லா தான் இருக்கியே அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கோபம் வந்துடும். துலாத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அருமையாக இப்போதைக்கு நல்லா தான் போய்கிட்டு இருக்குது. மே மாதத்துக்கு பிறகு கொஞ்சம் உங்களுக்கு போன விஷயத்தில் கொஞ்சம் தொய்வுகள் ஏற்படும். நீங்கள் எவ்வளவு இப்போ இது வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருந்தீங்களோ அதில் கொஞ்சம் தொய்வுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பம், உங்களிருந்து 5ஆம் இடம் சொல்லக்கூடிய அந்த கும்பத்தில் சனி பகவான் இருப்பதனால் பிள்ளைகள் சம்மந்தமான விஷயங்கள், உங்களுடைய பூர்வ சொத்து சம்மந்தமான விஷயங்கள், உங்களுடைய தாயார், உங்களுடைய தாய் வழி சொந்தம், நண்பர்கள், இப்படி சம்மந்தமான விஷயங்கள் இவர்கள் மூலியமாக சில சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துங்க. வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, அவ்வளோதான், வரும்னு நான் சொல்லலை. ஸோ அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஏற்படும். உங்களுக்கு நல்லாவே இருக்குது, எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆக நீங்கள் வந்து இப்போதைக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த தொழில் செய்கிறீங்களோ அந்த தொழிலை விழிப்புணர்வு செய்யுங்கள். அதிகப்படியான முதலீடு பண்ணிவிட வேண்டாம். சொத்துக்கள் வாங்கவோ கொடுக்கவோ கவனமாக இருங்க. தாயார் உடல்நிலை பார்த்துக்கிறங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுடைய உடல்நிலையை பார்த்துக்கிறங்க. உங்களுடைய இருப்பை கவனமாக பார்த்துக்கொள்ளும். உங்களுடைய செயல்பாடை தெளிவாக செய்யுங்கள், நல்லதே நடக்கும். வாழ்க வையகம். அதுக்கடுத்து விருச்சிகம். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதத்துக்கு பிறகு குரு பகவானுடைய 7ஆம் பார்வை அவருக்கு வருது. அதுக்கு பிறகு தான் அவங்களுக்கு கொஞ்சம் மூச்சு விடக்கூடிய நேரம். அவர் நினைத்த காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். ஸோ இன்னும் ஒரு மாதம் பொறுங்க, ஒரு மாதத்து வரைக்கும் உங்களுக்கு நல்லபடியாக இருங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பயமே கிடையாது. தாயாருடைய உடல்நிலையை மட்டும் பார்த்துக்கிறங்க. மற்றபடி உறவுகள், மற்ற பிஸ்னஸ்ஸு, இந்த மாதிரி தேவையில்லாத இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க. குறிப்பாக சொல்ல போனால் நீங்கள் இந்த ஆன்லைன் வர்த்தகம் இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடும்பொழுது கொஞ்சம் கவனமாக ஈடுபடுங்க. அது லாபமும் கொடுக்கும், சில நேரங்களில் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் கொஞ்சம் உங்களுடைய ஆன்லைன் வர்த்தகம், தாயார் உடல்நிலை, மற்றபடி உங்களுடைய வெளிவட்டார தொடர்புகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. வண்டி வாகனம், சொத்து சுகம் இதெல்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. நல்லதே நடக்கும். வாழ்க வையம். அதுக்கு அடுத்தபடியாக தனுசு. தனுசு பகவான். தனுசை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியுடைய அதிபதி இப்போ எங்கே இருக்கார் அப்படின்னா 5ஆம் இடத்துல இருக்கார். அவர் மே மாதம் 1க்கு பிறகு 6ஆம் இடத்துக்கு போவார். ஸோ தனுசை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷத்தில் எந்த விதமான மாற்றங்களும் அவருக்கு ஏற்பட போகிறது கிடையாது. இது வரைக்கும் நடந்த விஷயங்கள்லேயே இனிமேல் அவருக்கு சில விஷயங்களுக்கு தொய்வு தான் ஏற்படும். ஸோ அவங்களுக்கு பயப்படாதீங்க. தொய்வுனா நீங்கள் ஒன்றும் பயந்துடக்கூடாது. நீங்கள் நம்மளுக்கு இப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு, இனிமேல் அப்படி நடக்கும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் வழக்கம் போல் காலையில் எப்படி எந்திரிக்கிறீங்களோ, வழக்கம் போல் என்னென்ன செய்கிறீங்களோ, வழக்கம் போல் எப்படிலாம் நீங்கள் போறீங்களோ வர்றீங்களோ, அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இந்த வருஷத்தை நீங்கள் கொண்டு போங்க. உங்களுடைய எந்த செயலையும் புதுசாக மாற்றாதீங்க, புதுசாக எதையும் உள்ளே கொண்டு வராதீங்க. அது பாட்டுக்கு இருக்கிற விஷயங்கள் இந்த ஓராண்டுக்கு நல்லபடியாக முடியட்டும். இந்த குரோதி ஆண்டை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான புது சிந்தனையும் புது முடிவு புது விஷயங்களை நீங்கள் செய்ய வேணாம். வழக்கமான விஷயங்களை செய்யுங்க. பணிகள் வழக்கமாக ஓடட்டும். எந்த விதமான தவறுதலான விஷயங்களையும் உள்ளே கொண்டு வந்து சக்ஸஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது குறுக்கோழியை கையாள வேணாம். வேலை பார்க்கிற இடமா இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணுற இடமா இருந்தாலும் சரி, நீங்கள் வழக்கமான பாணியையே பின்பற்றவும். எக்காரணத்தை கொண்டும் யாருக்கும் எந்த விதமான குறுக்கோளிலும் எதுவும் செய்யணுங்கிற எண்ணத்தை மட்டும் உருவாக்கிற வேணாம். நல்லதே நடக்கும். வாழ்க வையகம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரிப்பு எப்படி இருக்குது? இந்த குரோதி ஆண்டு மகர ராசிக்கு ஒரு அருமையான ஆண்டு. நிறைய விஷயங்களை சக்ஸஸ்ஃபுல் ஆவாங்க. விடுபட்ட பல விஷயங்கள் சந்தோஷம் பெருகும். குழந்தை கூட்டுகள் உருவாகும். அதாவது இது வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் பட்டிருந்தாங்க, விரயச்சனியாக இருந்து இப்போ ஒரு மாதிரி கண்டச்சனை 7.5லேருந்து கொஞ்சம் காலத்தில் விடுபடவும் போகிறாங்க அவங்க விரயம் ஓடிக்கிறதுக்கு. ஸோ இப்போ குரு பகவான் அடுத்த ஓராண்டு 9ஆம் பார்வை ஆன்மீக சிந்தனைகள் பெருகும். தந்தை வழியிலிருந்து சப்போர்ட்டுகள் வரும். நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு இந்த ட்ரிப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவசரமாக எந்த விஷயத்தை டிசிஷன் எடுக்க வேணாம். அவசர புத்தினால சில விஷயங்கள் இழக்க நேரிடும். அது மட்டுமே உங்களுக்கு மைனஸ் பாயிண்டாக இருக்கும். எந்த காரணத்துக்கும் அவசரத்தை செய்ய வேணாம். வாக்குஸ்தானத்தில் சனி இருக்கிறார், அதனால் கவனமாக பேசவும். 2ஆம் இடம் என்பது சனி இருப்பது உங்களுடைய ராசிநாதன் கூடத்தான் இருந்தாலும் இருக்கும் இடத்தை கொண்டு கவனமாக பேசி உங்களுடைய லாபத்தை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும். வாழ்க வையகம். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் என்ன, சனி பகவான் அங்கேயே இருக்கார். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். இதனால் உங்களுக்கு என்ன வந்துட போகுது? எந்த மாற்றமும் இந்த வருஷத்தில் ஏற்பட போகுது? அப்போ என்னதான் நடக்க போகுது அப்படின்னு ஒன்றுமே நடக்காது. நீங்கள் பொறுமையாக இருங்க. விரயத்தை மட்டும் ஏற்படாமல் நீங்கள் காப்பாற்றிக்கிறணும். விரயம் ஏற்படாமல் இருக்க வேண்டும். தேவையில்லாத முடிவுகளை எடுக்கக்கூடாது. நம்ம வந்து அறிவை பயன்படுத்தி நிறைய விஷயத்தை உடைச்சிடலான்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அதாவது எப்பயுமே அறிவை வந்து எல்லா விஷயத்தையும் பயன்படுத்த முடியும். அறிவு, முற்போக்கு சிந்தனை, பெரிய நான் தெளிவாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கும்பராசிக்காரர்கள்லாம் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஞானி மாதிரியே பிஹேவ் பண்ணிக்கிருப்பாங்க. அவங்க கும்பராசி, நான் வந்து பெரிய ஒரு எல்லா ராசிக்கும் ஈக்குவலான பலன் தான். யார் எந்த ராசியும் எந்த ராசியை விட உசந்ததில்லை. அதனால் கும்பராசிக்கு இப்போ இருக்கக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு வகையான விரயம்தான் இருக்குது. ஆக நீங்கள் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய அறிவை, உங்களுடைய திறமையை, உங்களுடைய முற்போக்குத்தனத்தை இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி நான் எல்லாத்தையும் உடச்சிட்டு வெளியில் போயிடுவேன் அப்படின்னு சொன்னோம்னா நீங்கள் வெளியில் போயிடுவீங்க, வெறுங்கையோடு போய் வெளியில் நிற்கணும். ஸோ உங்களை பயமுறுத்தணும் அந்த மாதிரி எதுவுமே சொல்ல வரல. எந்த ஒரு விஷயமுமே ப்ராக்டிக்கலாக சிந்திங்க, ப்ராக்டிக்கலாக செயல்படுங்க, ப்ராக்டிக்கலாக இருக்க பழகுங்க. ப்ராக்டிக்கலாக நான் எதை சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டேன்னா, ஊரோடு ஒத்து வாழ அதுக்கான உங்களை போய் கெடுதல் பண்ணுங்க, எல்லாரும் கெடுதல் பண்ண பண்ணுங்க, ஒதுங்கிருங்க. உங்கள் மனசுக்கு மனசாட்சி எதுவும் சரின்னு படுதோ அதை செய்யுங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் தான் இந்த ட்ரிப் வந்து மந்திரியாக வர்றாரு. தீர்ப்பை ஃபஸ்ட்டு நம்ம பிள்ளைக்கு எழுதணும்னு சொல்லிட்டு எழுதிட போகிறாரு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கு அடுத்தபடியாக மீனத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்கு இந்த குரோதி ஆண்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஒரு 12ஆம் இடத்துல சனி இருக்கார். 12ல் சனி இருக்கார். அவர் 3ஆம் இடத்துல தைரிய ஸ்தானத்தில் குரு இருக்கார். விடுபட்ட காரியங்களும் ரொம்ப அருமையாக நடக்கும். நிறைய கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும். தூக்கமின்மை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உடல் உபாதைகள் பார்த்துங்க, தலை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது சொத்துக்கள் ஏதாவது வாங்கி இங்கி கையை விட்டு போச்சுன்னா அது தயவு செஞ்சு விட்டுருங்க. அதுக்காக கேஸு அந்த மாதிரி எதுவும் போட்டுக்கிட்டு அதை இழுத்துக்கிட்டு இருக்காது. விரயம் தான் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பிள்ளைகள் சம்மந்தமான விஷயத்தை கவனமாக இருங்க. உங்களுடைய உறவுகள் சம்மந்தமான விஷயத்திலும் கவனமாக இருங்க. எந்த விஷயத்தை நீங்கள் நடத்தணும் ஒரு தரத்துக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணுங்கள். நல்லபடியாக அது முடியணும். உங்களுக்கு லாபமும் இருக்குது, நட்டமும் இருக்குது. ஈக்குவலான பலன் தான் உங்களுக்கு இருக்குது. ஆகனால கொஞ்சம் விழிப்பாக இருந்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் சக்ஸஸ் பண்ணலாம். நல்லதே நடக்கும். இந்த மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி ஆண்டு சிறப்பாகவே இருக்கும். ஆனால் விழிப்புணர்வு தேவை. வாழ்க வையகம். ஸோ இந்த 12 ராசிக்கு உண்டான இந்த பலன் என்பது ஒரு கோச்சார ரீதியாக நம்ம ஒரு ஜென்ரலான முறையில் தான் சொல்லியிருக்கோம். இதுதான் நடக்கும் அப்படிங்கிறது கிடையாது. இது வந்து ஒரு ஜென்ரலான பார்வை தான். பொதுவாக வந்து நம்ம இந்த தனிப்பட்ட முறையிலுடைய ஜாதக அமைப்பு தான் எல்லாவற்றையுமே பேசக்கூடியது. ஆக எல்லோரும் இந்த குரோதி ஆண்டை பொறுத்த வரைக்கும் முதல்ல நம்ம வழிபடக்கூடிய தெய்வம் எதுவாக இருந்தாலும் நம்மளை தெய்வம் பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற நினப்போட மனசாட்சி படையோடு நடந்துக்கிறங்க. இந்த குரோதி வருஷம் உங்களை கண்டிப்பாக எந்த விதமான துன்புறுத்தலையும் உண்டு பண்ணாது. இறைவன் நம்ம பக்கத்தில் இருக்கான், நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எந்த செயலாக இருந்தாலும் சரி, உங்கள் விரும்புகிற எந்த தெய்வத்தையும் மனசால நினச்சி செய்யுங்க. தயவுசெய்து ஏமாற்ற வேணாம், பொய் சொல்ல வேணாம், யாரையும் கெடுக்க வேணாம், குறுக்கு வழியில் போக வேணாம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நல்லபடியாக போய் உங்களுடைய கடமையை மட்டும் செய்யுங்க. இந்த குரோதி வருஷம் உங்கள் காலுக்கு கீழே இருந்து உங்களை உயர்த்தி விடும் என்பதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.